நாட்டில் தற்போது இரண்டு நபர்களை பாதுகாப்பு தரப்பினர் மிக தீவிரமாக தேடி வருகின்றார்கள். அவர்களில் ஒருவர் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை வழக்கின் பிரதான சூத்திரதாரிக்கு உதவிய இஷாரா செவ்வந்தி. இவரை பிடிப்பதற்காக பாதுகாப்பு தரப்பினர் மிக தீவிரமாக வேட்டைகளை நடத்தி வருகின்ற போதும் இவர் இன்னும் சிக்கிய பாடில்லை. இவர் நாட்டில் இருக்கிறாரா அல்லது இந்தியாவுக்கு தப்பிச் சென்று விட்டாரா என்கின்ற கேள்விகளும் இருக்கின்றன. மறுபுறமாக முன்னாள் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இதன்படி அவரை தேடி அவரின் இருப்பிடங்களுக்கு போலீசார் பல்வேறு தடவைகள் சென்ற போதும் அவரின் இடங்களை சுற்றி வளைத்த போதும் அவர் பிடிபடவில்லை. இன்னும் சொன்னால் அவர் தலைமறைவாகிவிட்டார் என்று கூறப்படுகிறது. முன்னாள் பொலிஸ் மா அதிபருக்கு இப்படி ஒரு நிலைமை ஏன் வந்தது? அவரை கைது செய்யுமாறு நீதிமன்றம் ஏன் உத்தரவிட்டது? இதன் பின்னணி என்ன என்பதையெல்லாம் இந்த தெளிவு நிகழ்ச்சியில் நாம் காணலாம். வாருங்கள். கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாத்தறை நீதிமன்றம் முன்னாள் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உள்ளிட்ட எட்டு பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜராக்கும்படி உத்தரவிட்டது. இதன் அடிப்படையிலேயே அவரை தேடி போலீசார் வலைவிரித்து தேட ஆரம்பித்தார்கள். அவரின் இருப்பிடங்கள், வீடுகள் என்று பல்வேறு இடங்களுக்கு போலீசார் மற்றும் சிஐடியினர் சென்று பார்த்தபோதும் அவரை பிடிக்க முடியவில்லை என்று அவருக்கு எதிராக உத்தரவிட்ட நீதிமன்றத்தில் போலீசார் வந்து கூறுகின்றார்கள். இதன் அடிப்படையில் அவருக்கு வெளிநாட்டு தடையும் நீதிமன்றம் விதிக்கிறது. ஆனாலும் கூட இன்றைய தினம் வரை, அதாவது இந்த ஒளிப்பதிவு செய்யப்படுகின்ற மார்ச் நான்காம் திகதி வரை அவரை இதுவரை போலீசார் கைது செய்யவில்லை. இதன் பின்னணி என்ன என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வெலிகம பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் முன்பாக ஒரு வேன் வந்து நிற்கிறது. திடீரென்று அந்த வேனை நோக்கி அந்த ஹோட்டலில் இருந்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுகிறது. பதிலுக்கு இந்த வேனில் வந்தவர்களும் துப்பாக்கிச்சூடு நடத்துகிறார்கள். ஆக இரண்டு குழுக்களுக்கிடையில் பரஸ்பரம் துப்பாக்கி சண்டை நடக்கிறது. இது இப்படி இருக்க இந்த துப்பாக்கிச் சூடு நடைபெறும் தகவல் வெலிகம போலீசாருக்கு கிடைக்கிறது. உடனே அவர்கள் இராணுவத்தினரையும் உதவிக்கு அழைத்துக் கொண்டு சம்பவ இடத்துக்கு வருகின்றார்கள். அங்கு வந்தவர்கள் வேனில் வந்தவர்களை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்துகிறார்கள். அவர்கள் போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் என்கின்ற சந்தேகத்தின் பேரில் வெலிகம போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்துகின்றார்கள்.
இதனை அடுத்து அந்த வேனில் வந்தவர்கள் தப்பிச் செல்கிறார்கள். உடனே வெலிகம போலீசார் அருகிலுள்ள போலீஸ் நிலையங்கள், சோதனை சாவடிகளுக்கெல்லாம் இந்த வேன் குறித்த தகவல்களை அனுப்பி உடனடியாக இந்த வேன் வந்தால் பிடித்து நிறுத்தவும் என்கின்ற தகவலை அனுப்புகின்றார்கள். இப்படி தப்பிச் சென்ற குறித்த வேன் இமதுவ பிரதேசத்தில் உள்ள நெடுஞ்சாலை ஹைவே நுழைவாயிலுக்கு சென்றபோது அங்கிருந்த ஹைவே போலீசார், ஹைவே பாதுகாப்பு போலீசார் இந்த வேனை தடுத்து நிறுத்துகின்றார்கள். இவர்களிடம் நீங்கள் யார், என்ன விடயம் என்று கேட்டபோது இவர்கள் தங்களுடைய அடையாள அட்டையை காண்பித்திருக்கின்றார்கள். அப்போது அந்த வேனில் வந்தவர்கள் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் போலீசார் என்பது தெரிய வந்திருக்கின்றது. ஆனாலும் இவர்களை தடுத்து நிறுத்திய நெடுஞ்சாலை ஹைவே போலீசார் இவர்களை விடவில்லை. ஆனாலும் அவர்களுக்கு வந்த ஒரு சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியின் தொலைபேசி அழைப்புக்கு இணங்க அந்த வேனை அந்த ஹைவே பாதுகாப்பு போலீசார் விடுவிக்கின்றார்கள். இந்த வேனில் வந்தவர்கள் மீது வெலிகம போலீசார் நடத்திய தாக்குதலில் இந்த வேனில் வந்த இரண்டு நபர்கள் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகின்றார்கள். அவர்களில் ஒருவர் போலீஸ் சார்ஜன், மற்றவர் போலீஸ் எஸ்ஐ உதவி பரிசோதகர். இந்த இருவரும் காயப்பட்டதை அடுத்து இவர்கள் காலி கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார்கள். ஆனாலும் வைத்தியசாலையில் துப்பாக்கிச் சூட்டு காயத்துடன் அனுமதிக்கப்பட்ட போலீஸ் சார்ஜென்ட் இறந்துவிட்டார். அவர் கலேவலையைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய உப்புல் சமிந்த குமார என்பவர் ஆவார். இந்த விடயம் தொடர்பில், அதாவது ஒரு பொது இடத்தில் ஒரு வேனில் வந்தவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கிறது, போலீசார் நடத்தியிருக்கின்றார்கள். அவர்களில் இருவர் காயமடைந்து ஒருவர் மரணித்து விட்டார். ஆகவே இது ஒரு சீரியஸான ஒரு விடயம் என்பதால் அந்த விடயம் தொடர்பில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது மாத்தறை நீதவான் நீதிமன்றில். இந்த வழக்கு தொடர்பான தீர்ப்பு தான் கடந்த பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வழங்கப்பட்டது. அப்போது அந்த வழக்கு தீர்ப்பில் நீதவான் இவ்வாறு கூறியிருந்தார். அதாவது வெலிகம போலீசார் பாதுகாப்பு கருதியே துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு வேனில் வந்தவர்கள் யார் என்று தெரியாது. அவர்கள் இரண்டு தரப்பினருக்கிடையில் துப்பாக்கிச் சூடு நடக்கிறது. எனவே அவர்கள் பாதுகாப்பை முன்னிட்டு அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தி இருக்கின்றார்கள். அதில் ஒருவர் இறந்து போயிருந்தாலும் கூட வெலிகம போலீசாருக்கு எதிராக எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது, எடுக்க முடியாது என்று மாத்தறை நீதவான் நீதிமன்றம் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தீர்ப்பு வழங்கியது. ஆனாலும் கூட இங்குதான் ஒரு முக்கியமான விடயம் வருகிறது. வெலிகம பகுதியில் இருந்த ஹோட்டலில், அந்த ஹோட்டல் மேல்மாகாண முன்னாள் ஆளுநர் எம்ஜேஎம் முசம்மிலினுடைய புதல்வரின் ஹோட்டல் என்பது குறிப்பிடத்தக்கது.
அந்த ஹோட்டலில் மிக முக்கியமான பாதாள உலக தலைவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள். அவர்களை பிடிப்பதற்காகவே கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிலிருந்து குறித்த வேனில் பாதுகாப்பு அதிகாரிகள் வந்திருந்தார்கள் என்று பின்னர் விசாரணைகள் தெரிய வந்திருந்தது. ஆனாலும் கூட அவர்கள் சட்டவிரோதமான முறையில் வெலிகம பகுதிக்கு அனுப்பப்பட்டதாக அன்று இருபத்தி ஏழாம் தேதி வழங்கிய நீதிவான் வழங்கிய தீர்ப்பில் கூறியிருந்தார். எனவே அந்த விடயம் தொடர்பில் சட்டவிரோதமாக கொழும்பு குற்றத்தடுப்பு அதிகாரிகளை வெலிகம பகுதிக்கு அனுப்பி வைப்பதற்கு காரணமாக இருந்த கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி, அப்போதைய பொலிஸ்மா அதிபர் உள்ளிட்ட எட்டு பேரை கைது செய்யுமாறு மாத்தறை நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவுக்கு அமைவாகத்தான் தற்போது முன்னாள் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோனை போலீசார் வலைவிரித்து தேடி வருகின்றார்கள். ஆறாயிரத்து முன்னூற்று பதினான்கின் கீழ் இருபத்து மூன்று எனும் வழக்கு எண்ணின் கீழ் கொலை செய்ய சதி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு முன்னாள் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன், கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி ஆன்ஸ்லம் டி சில்வா உள்ளிட்ட எட்டு பேரை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த வழக்கில் பொலிஸ்மா அதிபரை கைது செய்தால் சில வேளை அவர் விளக்கமறியலில் வைக்கப்படலாம் என்கின்ற அச்சத்தின் காரணமாக அவர் இவ்வாறு போலீசாரிடம் சரணடையாமல் அல்லது போலீசார் கைது போலீசார் தன்னை கைது செய்வதை தடுக்கும் வகையில் அவர் தலைமறைவாகி வரலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு முன்னாள் போலீஸ் மா அதிபர் இவ்வாறு சட்டத்திற்கு தண்ணி காட்டிக்கொண்டோ பல நாட்களாக போலீசாரின் கைதிலிருந்து தப்பி வருவது ஒரு உறுத்தலாகவே இருக்கிறது. அதுவும் ஒரு கொலை சம்பவத்தோடு தொடர்புபட்ட மிக முக்கியமான குற்றவாளி ஒருவரை நாட்டில் பாதுகாப்பு தரப்பினர் தேடிக்கொண்டிருப்பதற்கு சமாந்தரமாக சமமாக முன்னாள் பொலிஸ்மா அதிபரையும் தேடிக்கொண்டிருப்பதும் இரண்டு நபர்களும் போலீசாரிடமிருந்து தப்பித்து தண்ணி காட்டிக் கொண்டிருப்பதும் நினைக்கும் போது உறுத்தலாகவே இருக்கிறது. முன்னாள் பொலிஸ்மா அதிபர் இவ்வாறு தன்னுடைய திணைக்களத்தையும் தனக்கு கீழ் பணியாற்றுகின்றவர்களையும் ஏமாற்றிக் கொண்டிருப்பது சட்டத்தில் எந்த வகையை சாரும் என்று தெரியவில்லை. நன்றி நேயர்களே, மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.